இன்று திருமண நாள் காணும் திரு இளமுருகன் அவர்களுக்கும் அவர்கள் துணைவியாருக்கும் இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்து அவர்களுக்காக இந்த பாடலை ஒரு இன்வைட்டாக சமர்ப்பிக்கிறேன். இணைந்து பாடி அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவியுங்கள் நண்பர்களே.
வாழ்த்துக்கள் சகோ.
நாளாம் நாளாம் திருநாளாம் நங்கைக்கும் நம்பிக்கும் மணநாளாம்.
இளைய கன்னிகை மேகங்கள் இன்னும் இந்திரன் தேரில் வருவாளாம்.
நாளாம் நாளாம் திருநாளாம். மணமகன் இந்த ஊஞ்சலில்,
மணமகள் மன்னன் மார்பினில்
அங்கே ஆடும் நாடகமாயிரம்.
அது காதல் தேவனின் காவியம்.
அதில் ஒருவர் ராகமாம் ஒருவர் தாளமாம், இருவரோடனே பாடலாம்.
ஓஹோ
ஓ
ஆ ஆ ஆ ஆ ஆ.
நாளாம் நாளாம் திருநாளாம்.
இளமையின் இந்த ரகசியம்
இயற்கையில் வந்த அதிசயம்,
இதை வாழ்ந்து பார்த்தவராயிரம்.
அதில் நாமும் இன்றொரு காவியம்.
இந்த இளமை போகலாம், முதுமை சேரலாம், இருவர் காதலும் மாறுமோ?
ஓ
ஓஹோ
ஆ
ஆ ஆ ஆ ஆ ஆ. நாளாம் திருநாளாம் நங்கைக்கும் நம்பிக்கும் மணநாளாம். இளைய காதலர் மேகங்கள் என்னும் இந்திரன் தேரில் வருவாராம். நாளாம் நாளாம் திருநாளாம். ஆ.
Once again, happy wedding day, Mr. Elamurugan.
Happy wedding day. Thank you.